வணக்கம். புதுவை மற்றும் தமிழகத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம்.
சிறுவர்களுக்கு மது விற்பனை, கடமலைக்குண்டு காவல் நிலையம் முற்றுகை. குஜராத் வழியாக இந்தியாவிற்கு போதைப் பொருள் கடத்தல், அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றத்தினர் ஆர்ப்பாட்டம்.
இனி விரிவான செய்திகள். திண்டிவனம் அடுத்த பெரமண்டூர் கிராமத்தில் திமுக சார்பில் நீர்மோர் பந்தலை மயிலம் வடக்கு ஒன்றிய செயலாளர் மணிமாறன் திறந்து வைத்தார்.
திண்டிவனம் அடுத்த பெரமண்டூர் கிராமத்தில் திமுக சார்பில் நீர்மோர் பந்தலை மயிலம் வடக்கு ஒன்றிய செயலாளர் மணிமாறன் திறந்து வைத்தார். விழுப்புரம் வடக்கு மாவட்ட திமுக சார்பில் மாவட்ட கழக செயலாளரும் சிறுபான்மை பிரிவு நலன் அமைச்சருமாகிய செஞ்சி மஸ்தான் ஆலோசனையின் அடிப்படையில் பல்வேறு பகுதிகளில் தண்ணீர் பந்தல் மற்றும் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக திண்டிவனம் பெரமண்டூர் கிராமத்தை அடுத்த மயிலம் வடக்கு ஒன்றியத்தின் சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் மயிலம் வடக்கு ஒன்றிய செயலாளர் மணிமாறன் கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு தர்பூசணி, இளநீர், நுங்கு, ரஸ்னா, வெள்ளரி பிஞ்சு ஆகியவற்றை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மயிலம் வடக்கு ஒன்றிய நிர்வாகிகள், ஒன்றிய குழு உறுப்பினர்கள், கிளைக்கழக செயலாளர்கள், ஒன்றிய பிரதிநிதிகள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
வீடூர் கிராமம் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய அக்னி வசந்த விழாவை முன்னிட்டு தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
வீடூர் கிராமம் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய அக்னி வசந்த விழாவை முன்னிட்டு தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் வீடூர் கிராமம் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய அக்னி வசந்த விழாவை முன்னிட்டு கடந்த 24ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. துரியோதனன் படுகளம் நிகழ்ச்சியில் பஞ்சபாண்டவர்களுடனான குருஷேத்திர போரில் தன் சகோதரர்கள் 99 பேரையும் இழந்த துரியோதனன் தானே களத்தில் இறங்கி போரிட்டார். நீண்ட யுத்தத்திற்கு பின் பீமசேனன் துரியோதனனை கொன்றார். மேலும் கௌரவர்கள் சபையில் துரியோதனனால் அவமானப்படுத்தப்பட்ட திரௌபதி அம்மன் துரியோதனன் குருதியை எடுத்து தன் கூந்தலில் தடவி சபதத்தை நிறைவேற்றினார். அதே நேரம் தான் பெற்ற மகனை இழந்த காந்தாரி போர்க்களத்தில் இருந்தவர்களை ஆவேசமாக அடித்து விரட்டினார். புத்திர சோகத்தில் அழுது புலம்பினார். இவ்வாறு தெருக்கூத்து கலைஞர்கள் நடத்திய நிகழ்ச்சியை காண வீடூர் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கூடியிருந்தனர். தொடர்ந்து குளக்கரை சென்று சக்தி கரகம் ஜோடித்து கோவிலை வந்தடைந்தனர். மேலும் சந்தன காப்பு அலங்காரத்தில் காட்சியளித்த ஸ்ரீ திரௌபதி அம்மன் மற்றும் சக்தி கரகத்திற்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கோவில் முன்பு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு அக்னி குண்டம் ஏற்றப்பட்டது. தொடர்ந்து கோவில் வளாகத்தில் மூடப்பட்ட அக்னி குண்டத்தில் விரதமிருந்த திரளான ஆண் பக்தர்கள் தீமிதித்து தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தினர். இதில் வீடூர் கிராம சுற்றுவட்டார பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
கோவில்பட்டி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் திருக்கோவிலில் வருஷாபிஷேகம் விழா திரளான பக்தர்கள் பங்கேற்றனர்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி மாதா கோவில் சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் சமேத ஸ்ரீ குருநாதர் திருக்கோவில் வருஷாபிஷேக விழாவை முன்னிட்டு நடை திறக்கப்பட்டு கணபதி பூஜை, யாகசாலை, மகா சங்கல்ப பூஜை, அதனைத் தொடர்ந்து கணபதி ஹோமம், துர்கா ஹோமம், நவகிரக ஹோம பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து அம்பாள், சுவாமி மற்றும் பரிவார மூர்த்தி மூலவர்களுக்கு சிறப்பு பூஜை நடைபெற்றது. பின்னர் கும்ப கலசத்திற்கு சிறப்பு அபிஷேகங்கள், தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து புனித நீர் மேலத்தாளம் முழங்க எடுத்து வரப்பட்டு சுவாமி, அம்பாள் மற்றும் பரிவார மூர்த்தி கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. பின்னர் அம்பாள், சுவாமி மற்றும் பரிவார மூர்த்தி மூலவர்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு பால், தயிர், இளநீர் உள்ளிட்ட 11 வகையான அபிஷேகங்கள் நடைபெற்றது. பின்னர் பல்வேறு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் கோவில்பட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
இந்தியாவிற்கு குஜராத் மாநிலம் வழியாக போதைப் பொருட்கள் கடத்தப்படுவதை தடுக்க தவறிய மத்திய அரசை கண்டித்து அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றத்தினர் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
இந்தியாவிற்கு குஜராத் மாநிலம் வழியாக போதைப் பொருள் கடத்தப்படுவதை தடுக்க தவறிய மத்திய அரசை கண்டித்து அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றத்தினர் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தெப்பம்பட்டி சாலை பிரிவில் அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றத்தினர் சார்பாக போதைப் பொருட்களை தடுக்க தவறிய மத்திய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம் 65 வயது அமைப்பு தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில செயலாளர் பாரதி தலைமை தாங்கினார். ஆர்ப்பாட்டத்தில் இந்தியாவிற்கு குஜராத் மாநிலம் கடல் வழியாக கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் கடத்தப்படுவதை தடுக்க தவறிய மத்திய அரசை கண்டித்தும், இந்திய பிரதமர் மோடியின் செயலற்ற தன்மையை கண்டித்தும், உரிய நடவடிக்கை எடுக்க கோரியும் வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டன.
ஆர்ப்பாட்டத்தில் போதைப் பொருட்கள் ஒழிப்பு மற்றும் விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய பதாகைகளை கைகளில் ஏந்தியபடி ஆண்டிப்பட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றத்தினர் கலந்து கொண்டனர்.
நடக்குதுங்க, நடக்குதுங்க.
நீங்கள் கலந்து கொண்டுள்ளீர்கள்.
மோடி அரசு,
ஒன்றிய அரசு, மோடி அரசு.
குஜராத் வழியாக போதையினை,
குஜராத் வழியாக போதையினை,
குஜராத் வழியாக போதையினை,
குஜராத் வழியாக போதையினை.
கடமலை குண்டு டாஸ்மாக் கடையில் சிறுவர்களுக்கு மது விற்பனை. 24 மணி நேரமும் திருட்டுத்தனமாக மது விற்பனை செய்வதாக கூறி காவல் நிலையத்தை முற்றுகையிட்ட கிராம மக்கள்.
கடமலைகுண்டு டாஸ்மாக் கடையில் சிறுவர்களுக்கு மது விற்பனை. 24 மணி நேரமும் திருட்டுத்தனமாக மது விற்பனை செய்வதாக கூறி காவல் நிலையத்தை முற்றுகையிட்ட கிராம மக்கள். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகா கடமலைக்குண்டு கிராமத்தில் அரசு மதுபான கடை செயல்பட்டு வருகிறது. ஊருக்கு ஒதுக்குப்புறத்தில் செயல்படும் இந்த கடையில் அரசின் விதிமுறையை மீறி 18 வயதிற்கு குறைவாக உள்ள சிறுவர்களுக்கும் மது விற்பனை செய்யப்பட்டு வருவதாக அப்பகுதி மக்கள் தொடர்ந்து புகார் கூறி வந்தனர். கடமலைக்குண்டு மற்றும் கரட்டுப்பட்டி பகுதிகளில் 24 மணி நேரமும் திருட்டுத்தனமாக மதுபானங்கள் விற்பனை செய்யப்படுவதாகவும் புகார் கூறுகின்றனர். 24 மணி நேரமும் மது விற்பனை செய்யப்படுவதால் விவசாயிகள் மற்றும் கூலி வேலைக்கு செல்பவர்கள் மதுவுக்கு அடிமையாகி உள்ளதாகவும் இதுகுறித்து உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் கரட்டுப்பட்டி கிராமத்தை சேர்ந்த நூற்றுக்கணக்கான மக்கள் கடமலைக்குண்டு காவல் நிலையத்தை முற்றுகையிட்டனர். அங்கு காவல்துறையினரிடம் மது விற்பனை குறித்து புகார் மனு கொடுத்து நடவடிக்கை எடுக்கும்படி வற்புறுத்தினர். மக்களின் புகார் குறித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறையினர் உறுதியளித்ததை தொடர்ந்து பொதுமக்கள் முற்றுகை போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். மது விற்பனை குறித்து கிராம மக்கள் காவல் நிலையத்தை முற்றுகையிட்ட சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சிறுவர்களுக்கு மது விற்பனை, கடமலைக்குண்டு காவல் நிலையம் முற்றுகை. குஜராத் வழியாக இந்தியாவிற்கு போதைப் பொருள் கடத்தல், அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றத்தினர் ஆர்ப்பாட்டம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைத்தளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.